விரும்புகிறபடி சபை இருக்காது, நீங்கள் விரும்புகிறபடி சபை அமையாது. பைபிள் சொல்லுகிறபடி தான் சபை இருக்கும். சபையில சொல்லிக் கொடுக்கிறபடி தான் நீங்களும் நானும் இருக்கணும். இப்ப நீங்க பையனை கொண்டு போய் ஸ்கூல்ல விடுறீங்க, நீங்க தான் ஃபீஸ் கட்டுறீங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க தான் ஃபீஸ் கட்டுறீங்க, நீங்க தான் வந்துட்டு புக் ஃபீஸ் கட்டுறீங்க, சில இடத்துல டொனேஷன் கொடுக்குறீங்க. இப்போ ஸ்கூல் சொல்றபடி பையன் இருக்கணுமா? நான் ஃபீஸ் கட்டுறேன் ஸ்கூலுக்கு, நான் சொல்ற மாதிரி தான் ஹெட் மாஸ்டர் வரணும், நான் சொல்ற மாதிரி தான் பிரின்சிபல் வரணும், நான் சொல்ற மாதிரி தான் பெல் அடிக்கணும்னா ஒத்துப்பீங்களா? அவங்க ஒத்துப்பாங்களா? அவங்க அடுத்த வார்த்தை என்ன சொல்லுவாங்க? உன் பிள்ளைய கூட்டிட்டு வெளியே போங்கம்பா. இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. நீங்க ஃபீஸ் கட்டுறீங்க, நீங்க புக்குக்கு ஃபீஸ் கட்டுறீங்க, யூனிஃபார்ம் ஃபீஸ் கட்டுறீங்க, அப்படியே பயபக்தியா கொண்டு போய் பிள்ளைய ஸ்கூல்ல விடுறீங்க, அப்படியே பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடி கொண்டு போய் விடுறீங்க. பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் வாங்கன்னா போய் வரிசையில நிக்கிறீங்க, லைன்ல அப்படியே நின்னு அவங்க சொல்றதெல்லாம் காது கொடுத்து கேக்குறீங்க. சரீரத்துக்கு புரோஜனமான படிப்பை சொல்லக்கூடிய ஸ்கூல் டீச்சருக்கே நீங்கள் இவ்வளவு பயப்படுவீர்களானால் உங்கள் ஆத்மாவை பரலோகத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஆவியானவரால் பேசப்படுகிற வார்த்தைக்கு நீங்கள் எவ்வளவு பயப்படணும். இன்னைக்கு ஒரு குரூப் இருக்கு, அலைந்து திரிகிற கூட்டம். அப்படியே சர்ச்சுக்கு வர்றதே ஒரு பெரிய போராட்டம் மாதிரி, சர்ச்சுக்கு வர்றதே ஒரு பெரிய சாதனை மாதிரி. அப்படி வீட்டுக்கு போய் அந்த பைபிளை சோஃபா மேல போடுவாங்க பாருங்க, சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டோம். அதாவது இமயமலை ஏறி இறங்கிட்டாங்க இன்னைக்கு. அப்படி சர்ச்சுக்கு போயிட்டு வந்தது ஒரு பெரிய சாதனை இன்னைக்கு. அப்படி ஒரு எண்ணம் பாருங்க. என்னைக்காவது சர்ச்சுக்கு வரும்போது மனமகிழ்ச்சியா வந்தீங்களா? வாருங்கள் ஆலயத்துக்கு போவோம் என்ற போது நான் மிகுந்த, ஆனா நீங்க எப்ப தெரியுமா மிகுந்த மனமகிழ்ச்சியா இருப்பீங்க? எப்ப தெரியுமா? வாருங்கள் ஆலயத்தை விட்டு போவோம் என்ற போது திருப்பி போகும்போது எல்லார் முகத்திலையும் அப்படி ஒரு சந்தோஷம். அப்படியே புறப்பட்டு போகும்போது என்ன வசனம் கொடுத்தாரு முக்கியம் இல்ல, என்ன செய்தி கொடுத்தாங்க முக்கியம் இல்ல, அன்னைக்கு என்ன பாட்டு பாடினாங்க முக்கியம் இல்ல. போகும்போது கேட்கிற முதல் கேள்வி என்ன, நைட் மதியான சாப்பாடு என்ன செஞ்சு வச்சுட்டு வந்திருக்கீங்க? அதுதான் நம்ம மைண்ட்ல இருக்கு. இப்ப ஆலயத்தை விட்டு போகும்போது தான் மகிழ்ச்சி. இது ஒரு குரூப். இன்னொரு குரூப் இருக்கு, அப்படியே சபைக்கு விட்டுட்டு அலைஞ்சு திரிகிற குரூப். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. தேவனுடைய சமூகத்தை விட்டு நீங்கள் வெளியே போனால் அலைந்து திரிகிறவர்களாக இருப்பீர்கள். அலைந்து திரிகிறவனுக்கு பேர் என்ன தெரியுமா? அகதின்னு பேர். இங்கிலீஷ்ல நோமாடிஸ்ன்னு சொல்லுவாங்க, நாடோடிகள் அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு ஒரு பெரிய நாடோடி கூட்டம் இருக்கு. இந்த கூட்டம் அப்படியே அலைஞ்சு திரியும், எல்லா பக்கமும் போயிடும், எல்லாத்தையும் பாத்துரும். இதால ஒரு இடத்துல ஸ்டாண்டர்டா இருக்கவே முடியாது. இப்போ உங்க பையன் வந்து சொல்றான், மேத்ஸ் டீச்சர் ஒழுங்கா பாடம் நடத்தல அப்படின்னு உடனே நீங்க சொல்லுவீங்களா, நாளையில இருந்து நம்ம பக்கத்துல இருக்க இந்த ஸ்கூலுக்கு போயிடலாம் தம்பி, இந்த ஸ்கூலுக்கு போ, ஒரு 3 நாளைக்கு போய் பாரு, சரி இல்லைன்னா நம்ம வேணா மாத்திக்கலாம்னு சொல்றீங்களா? ஸ்கூல்ல என்ன சொல்றீங்க? போய் ஒழுங்கா சொல்லிக் கொடுக்கறத படி, இல்லைன்னா டியூஷன் வச்சுக்கலாம், ஆனா ஸ்கூலை மாத்த முடியாது அதுக்கு சொல்றீங்க தானே? அதை விட நீங்கள் இம்பார்ட்டன்ஸ், நீங்கள் எந்த சபையில் ஸ்தாபிக்கப்பட்டீர்களோ, எங்கே நாட்டப்பட்டீர்களோ, எங்கே கர்த்தர் உங்களை உருவாக்கினாரோ அங்கே நீங்கள் தங்கி இருக்க வேண்டும். இன்னைக்கு அலைந்து திரிகிற கூட்டம் யார் தெரியுமா? அந்த ஃபர்ஸ்ட் சபையை விட்டு போறவன் யார் தெரியுமா? தேவனுடைய சமூகத்துக்கு விலகி ஓடுகிறவன். அவன் காட்ஸ் பிரசன்ஸே இருக்காது. ஒரே ஒரு வாரம் நீங்கள் ஆலயத்துக்கு வராவிட்டால் உங்க ஆத்மாவுக்குள்ள இருள் வந்த மாதிரி இருக்கும். அதை உணர்ந்தவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு வாரம் சர்ச்சுக்கு போகாவிட்டால், கர்த்தருடைய வார்த்தையை கேட்காவிட்டால், அந்த பிரசன்னத்துல இல்லைன்னா நமக்கு வந்து என்னவோ பாதிக்கப்பட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு தொய்வு வந்த மாதிரி இருக்கும். இன்னைக்கு பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு வர்றதை பத்தி யோசிக்கிறான். இன்னைக்கு அலைந்து திரிகிற ஒரு கூட்டம் சபையில உட்கார்ந்துட்டு உங்களுடைய சமூகத்துக்கு விலகி ஓடி இந்த மாதிரி கூட்டத்துக்கு ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்களேன். 12வது வசனம் வாசிங்க. அதே 4ஆம் அதிகாரம் 12வது வசனம், ஆதியாகமத்தின் புஸ்தகம்.
நீ நிலத்தை பயிரிடும் போது அது தன் பலனை இனி உனக்கு கொடாது.
நீ நிலத்தை பயிரிடும் போது அது தன் பலனை இனி உனக்கு கூடாது.
நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாய் என்றார்.
இந்த அலைந்து திரிகிறவனுக்கு என்ன இருக்காது? அவன் பயிரிடுவான், ஆனா என்ன வராது? அது தன் பலனை கொடுக்காது. அதான் இங்க ரொம்ப முக்கியம். பல நேரங்களில இந்த சபைக்கு வராத ஆள் ஒரு காரணம் ஒண்ணு சொல்லும் பாஸ்டர் கிட்ட வந்து, நானும் கரெக்டா தான் பாஸ்டர் வந்து எல்லாம் செஞ்சு பார்த்தேன் பாஸ்டர், ஒன்னும் சரி படுற மாதிரி தெரியல, வியாபாரத்துல நஷ்டம், குடும்பத்துல தோல்வி, என்ன காரணம்னு தெரியல, பேசாம நான் அந்த சர்ச்சுக்கெல்லாம் வரதை விட்டுறலான்னு இருக்கேன். இவர் சர்ச்சுக்கு வந்ததுனால இப்ப என்ன இல்லையா? ஆசீர்வாதம் இல்லையா? நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறேன். தேவனுடைய சமூகத்திற்கு ஒழுங்காய் தன்னை தாழ்த்தி வருகிறவன் ஆசீர்வதிக்கப்படாமல் போனதே கிடையாது. கர்த்தர் அத்தனை பேரையும் ஆசீர்வதிச்சிருக்கிறார். தேவனுக்கு பயந்து உண்மையாய் சபைக்கு வந்து கர்த்தரை ஆராதிக்கிறவனை ஒரு நாளும் கர்த்தர் கை விட்டதே கிடையாது. இது வந்து இவங்க சொல்றது பொய். சபைக்கு வந்து நான் ஒழுங்கா தேவனை ஆராதிச்சேன், ஆனாலும் என் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லைன்னா அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். தேவனை ஒழுக்கமாய் தேடுகிறவர்கள், உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதம் உண்டு. அப்படிதான் ஆண்டவர் சொல்றாரு. அவர் முகத்தை நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போனதே கிடையாது. அது எப்படி நம்ம ஆசீர்வதிக்கப்படாம போவோம்? யார் ஆசீர்வாதம் இல்லை தெரியுமா? இந்த அலைஞ்சு திரிகிற கூட்டம். ஞாயிற்றுக்கிழமை கூட சர்ச்சுக்கு வராது. கேட்டு பாருங்க, அன்னைக்கு ஒரு பிசினஸ், அன்னைக்கு ஒரு முக்கியம், அன்னைக்கு ஒரு வேலை இருக்குது. தேவனுக்கு நீங்கள் கொஞ்சத்தில் உண்மையா இருந்தால்தான் தேகத்தின் அநேகத்தின் மேல் அவர் உங்களை என்ன செய்வார்? அதிபதியாய் வைப்பார். இன்னைக்கு நம்ம ஆண்டவருக்கு டைம் கொடுக்கறது இல்ல. இந்த அலைஞ்சு திரிகிற கூட்டம் எப்பவுமே என்ன செய்யும் தெரியுமா? அலைஞ்சு திரிஞ்சிட்டே இருக்கும், பரபரப்பா வேலை பார்க்கும், பயங்கரமா வேலை செய்வாங்க. கேட்டா வேற சொல்லுவாங்க உழைக்கணுங்க. யாரும் இங்க உழைப்ப தவறாவே சொல்லல. தேவ சமூகத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறதுக்கு பேரு சோம்பேறித்தனம் இல்ல. உழைக்காம சோம்பேறித்தனமா உட்கார்ந்துருக்காங்கன்னு அர்த்தம் இல்ல. அவன் அவ்வளவு பிசினஸ்க்கு நடுவிலையும் ஒரு 3 மணி நேரம் தேவ சமூகத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறான். அவனுக்கு தெரியும் பிசினஸ் வரும் ஞாயிற்றுக்கிழமை, இருக்கட்டும் பரவாயில்ல, இதை நான் கொஞ்சம் கர்த்தருக்காக விட்டேன் ஆனால் கர்த்தர் என்னை அநேகத்தின் மேல் அதிபதியாய் வைப்பார். யோசித்து பாருங்க, கொஞ்சம் ஆட்டை ஒருத்தர் கையில விட்டுட்டு தாவீது தேவன் சொன்னார்னு கோலியாத்து கிட்ட வந்தா ஆண்டவர் இஸ்ரவேல் என்கிற முழு ஆட்டையும் மேய்க்கிற பொறுப்பை அவன் கையில கர்த்தர் கொடுத்து விட்டார். கொஞ்சத்தை நீங்க ஆண்டவருக்காக விட்டு பாருங்களேன், கொஞ்சம் விட்டு பாருங்களேன், அந்த சமூகத்துல உட்கார்ந்து தான் பாருங்களேன், ஆண்டவர் கொடுக்கிற நேரத்தை கொடுத்து தான் பாருங்களேன், எப்படி நீங்கள் ஆசீர்வதிக்கப்படாமல் போவீர்கள்? தேவன் எப்படி ஆசீர்வதிக்காம போவார்? அது டிஃபால்ட். அது வந்து எப்படி தண்ணி குடிச்சா தாகம் அடங்கும், அது டிஃபால்ட். குடிச்சா அடங்கும், அவ்வளவுதான். அது வந்து என்ன ப்ராசஸ் அதெல்லாம் கிடையாது. தண்ணி குடிச்சா தாகம் அடங்கும். அதே மாதிரி தான் தேவ சமூகத்தில் உட்கார்ந்தால் ஆசீர்வாதம் உண்டு. கர்த்தர் ஆசீர்வதிக்காம போகவே மாட்டார். இன்னைக்கு அலைஞ்சு திரிகிற கூட்டம் அப்படியே ஞாயிற்றுக்கிழமை தான் பயங்கர பிஸியா வச்சிருப்பாங்க. நாங்கள் இதை வந்து ஏதோ உங்களுக்கு மெசேஜுக்காகவோ அல்லது பிரசங்கத்துக்காகவோ நான் சொல்லவில்லை. நாங்கள் வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருந்த ஆட்கள் தான். இந்த முழு நேரம் ஊழியத்துக்கு வர வரைக்கும் ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தவங்க தான். நான் ஏன் இவ்வளவு தெளிவா சொல்றேன்னா, எங்க பிசினஸும் ஞாயிற்றுக்கிழமை தான் நல்ல பிசினஸ், ரொம்ப நல்ல வியாபாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். பொதுவாக எல்லா பிசினஸும் ஞாயிற்றுக்கிழமை நிறையா இருக்கும், எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே நடக்கும். அப்பொழுது ஒரு முறை அந்த வியாபாரம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் கேட்டாரு, ஆராதிக்க வேண்டிய நேரத்தில் நீ இங்கே நிற்கிறாயே, நீ என்னோடத்துல ஆராதிக்க வர வேண்டாமா அப்படின்னு. ஏன்னா பொதுவாக ஞாயிற்றுக்கிழமையில 3-4 மணி வரைக்கும் என்னால் வெளியே வர முடியாது. 4 மணிக்கு மேலே தான் வந்து குளிச்சு ரெடி ஆயிட்டு என்னால் முடிஞ்சா மாலை ஆராதனைக்கு போவேன். அப்படி இல்லைன்னா மாலையில ரொம்ப டயர்டா இருந்துச்சுன்னா தூங்கிடுவேன். அப்பொழுது ஒரு நாள் ஒரு தீர்மானம் எடுக்க வைத்தார் ஆவியானவர். ஞாயிற்றுக்கிழமை காலையில ஆராதனை நான் அட்டன் பண்ணிட்டு தான் கடைக்கு வருவேன் என்று சொல்லி. காலையில எங்க சபையில் 6 மணி ஆராதனை உண்டு. காலையில 6 மணிக்கு ஆராதனைக்கு போயிட்டு 8:30 மணிக்கு தான் வரும். அப்பொழுது முதல் முதலாக நான் ஆராதனைக்கு போகும்போது என்னோட கூட இருந்தவங்களாம் சொன்னாங்க, நீ இப்படி பிசினஸை விட்டுட்டு போற, இது வந்து உனக்கு பெரிய நஷ்டத்தை உண்டாக்கும், பொறுப்பு இல்லாம போற, உனக்கு கொடுத்த பொறுப்பை நீ கவனிக்கணும், கடையை பார்க்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. நான் சொன்னேன், போயிட்டு வந்துருவேன், 8:30 மணிக்கு முடியும், 9 மணிக்கு வந்துடுறேன். ஓ, அது வரைக்கும் பீக்கில் இருக்கிற வியாபாரத்தை யார் பார்க்கறது அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. ஆனாலும் அநேகரோட எதிர்ப்பை தாண்டி தான் நான் போனேன். போயிட்டு 9 மணிக்கு வந்துருவேன். நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், அந்த ஒரு நாள் ஒரு 3 மணி நேரம் கர்த்தருக்கு கொடுத்தேன். இன்னைக்கு 7 நாளும் கர்த்தருக்கு ஊழியம் பண்ணும்படி கர்த்தர் என்னை கொண்டு வந்து நிறுத்தி வைத்திருக்கிறார். நான் அந்த வியாபாரத்தை 3 மணி நேரம் விட்டதுனால நஷ்டம் அடையவே இல்லை.
நான் கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்தேன். யோபுவையும் அவனை சுற்றி உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொண்டார் என்ற வசனத்தின்படி என்னையும் எனக்கு சுற்றி இருக்கிற வியாபாரம், குடும்பம் எல்லாவற்றையும் கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொண்டார். நாங்கள் அதை நஷ்டப்பட்டு காணாமல்லாம் ஒன்றும் போல, இன்னைய வரைக்கும் கர்த்தர் எங்களை ஆசீர்வச்சிருக்கிறார். ஒரு குறைவில்லாதபடிக்கு நடத்துகிறார். அதான் நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த அலைந்து திரிகிற கூட்டம் கடைசியில என்ன விதைச்சாலும் நஷ்டம் தான். ஆண்டவர் சொல்றார் ஈசாக்கை பார்த்து, நீ இங்கேயே இரு, இங்கேயே வித விதை. அன்னைக்கு அந்த ஊர்ல பஞ்சம் இருக்கு. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ இங்க வித விதை. ஆண்டவரே இது பஞ்சத்தின் தேசம், ஆண்டவரே இங்க போய் விதை விதைக்க சொல்றீங்க. நான் சொல்றேன் நீ விதை விதை, பஞ்சமா இருக்கட்டும். ஆனா வசனம் சொல்லுது, அந்த வருஷத்துல ஈசாக்கு விதை விதைத்தான், கர்த்தர் அவனை 100 மடங்கு ஆசீர்வதித்தார். எதுக்கு உங்களை சொல்றேன் தெரியுமா? என்னதான் செழிப்பான இடமா இருந்தாலும் சரி, கர்த்தருடைய சமூகத்தை விட்டு நீங்கள் போய் விதை விதைத்தால் அது உங்களுக்கு பலன் தராது. ஆனால் பஞ்சத்தின் தேசமா இருக்கட்டும், கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விதை விதைத்து பாருங்கள், அது 100 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. இதுதான் கர்த்தர் நமக்கு வச்சிருக்காரு. இதை நீங்க நம்பணும். நீங்க விதையை நம்புறீங்க, லேண்டை நம்புறீங்க, அப்புறம் வந்துட்டு கிளைமேட்டை நம்புறீங்க, கடையை நம்புறீங்க, உங்க உழைப்பை நம்புறீங்க. ஆனா கர்த்தரை நம்புறது இல்ல. கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க. ஈசாக்கு விதை விதைத்தது நிலத்துல இல்ல, கர்த்தருடைய வார்த்தையை நம்பி. ஈசாக்கு விதை விதைத்தது பஞ்சத்தை அல்ல, அவன் சுத்தி இருக்கிற சூழ்நிலையை அவன் பார்க்கவில்லை, கர்த்தரை பார்த்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். ஆனால் காயின் காலத்துல எல்லாம் இருக்கு, செழிப்பா இருக்கு. ஆனால் காயின் விதை விதைத்தால் வசனம் சொல்லுது, அது பலன் தராது. ஏன் தெரியுமா? சமூகத்தை விட்டு வெளியே இருந்து விதைக்கிறவனுக்கும் தேவன் சொல்லுகிற சமூகத்துக்குள் உட்கார்ந்து விதை விதைக்கிறவனுக்கும் வித்தியாசம் இருக்கிறது.